ஜெர்மனியில் அக்டோபர் மாத இறுதியில் மற்றொரு பருவகால மாற்றம் ஏற்பட்டுள்ள நிலையில் நவம்பர் மாதத்தில் பதினைந்து புதிய மாற்றங்களும் நடைமுறைகளும் அமுலுக்கு வரவுள்ளன. அக்டோபர் முப்பது முதல் புதிய குடியுரிமை சட்டத்தின்படி குடியிருப்பாளர்கள் இப்போது ஐந்து ஆண்டுகளுக்கு பிறகே ஜெர்மன் குடியுரிமைக்கு விண்ணப்பிக்கலாம். இது முன்னர் மூன்று ஆண்டுகளாக இருந்தது. ஐரோப்பிய ஒன்றியம் அல்லது ஒன்றியம் அல்லாத நாடுகளில் இரட்டை குடியுரிமை அனுமதிக்கப்படுகிறது. நவம்பர் முதலாம் தேதி அனைத்து புனிதர்கள் தினமாக கருதப்பட்டு பேடன் வுட்டம்பர்க், பவேரியா, வடக்கு ரைன் வெஸ்ட்பாலியா, ரைன்லேண்ட் பாலடினேட் மற்றும் சார்லாந்தில் பொது விடுமுறை அனுஷ்டிக்கப்படும். நவம்பர் இரண்டாம் தேதி பாடசாலைகள், மருத்துவமனைகள் மற்றும் போக்குவரத்து போன்ற உட்கட்டமைப்புகளுக்காக ஐநூறு பில்லியன் டாலர் வரவு செலவு திட்ட நிதி ஒதுக்கப்படும். நவம்பர் மூன்றாம் தேதி செயற்கை நுண்ணறிவை பயிற்றுவிக்க லிங்க்டின் ஐரோப்பிய பயனர்களின் பொது தரவை பயன்படுத்த தொடங்கும். பயனர்கள் இதற்கு ஒப்புக்கொள்ளவே இல்லை என்றால் அதனை தேர்வு செய்யலாம். ஃப்ரீலான்ஸ் தாய் சேய் பராமரிப்பு மருத்துவர்களுக்கு ஒரு மணி நேர ஊதியமாக எழுபத்து நான்கு யூரோக்கள் நிர்ணயிக்கப்படும். நவம்பர் பதினோராம் திகதி கொலோன் கார்னிவல் ஆரம்பிக்கிறது. காலை பதினொன்று பதினொன்று மணிக்கு கார்னிவல் சீசனை தொடங்க சுமார் எழுபதாயிரம் பேர் ஹியூமர்கில் கூடுவார்கள். இது அடுத்த ஆண்டு பிப்ரவரி பதினேழு வரை நடைபெறும். நவம்பர் பதினோராம் திகதி சென்ட் மார்டின் தினம் அனுஷ்டிக்கப்படும். இதன்போது குழந்தைகள் விளக்குகளுடன் அணிவகுத்து செல்வர். மேலும் வறுத்த கோழி, டம்ப்ளிங்ஸ் மற்றும் பேஸ்ட்ரிகளை அவர்கள் உட்கொள்வர். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி ஐரோப்பிய ஒன்றிய ஜிகாபிட் உட்கட்டமைப்பு சட்டம் நடைமுறைக்கு வரும். உறுப்பு நாடுகள் முழுவதும் அதிவேக இணைய வளர்ச்சியை விரைவுபடுத்த இந்த சட்டம் உதவும். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் காகித போர்டிங் பாஸ்கள் பயன்படுத்தப்படாது. அனைத்து போர்டிங் பாஸ்களும் பயன்பாடு அல்லது மொபைல் வாலெட் வழியாக டிஜிட்டலாக இருக்க வேண்டும். நவம்பர் பதினெட்டாம் தேதி முதல் பழைய தொலைக்காட்சிகளில் எஸ்டி சேனல்கள் இல்லாமல் போகும். எச்டி திறன் இல்லாத தொலைக்காட்சிகள் இனி Z D F, three set மற்றும் கீகா போன்ற பொது சேனல்களை பெறாது. நவம்பர் இருபதாம் தேதி பை now pay later முறையில் பொருட்கள் வாங்குபவர்கள் கடன் சோதனைகளுக்கு உட்படுத்தப்பட வேண்டும். வங்கிகள் திருப்பி செலுத்தும் விதிமுறைகளை தெளிவாக விளக்க வேண்டும். நவம்பர் பத்தொன்பதாம் தேதி சாக்சோனி மற்றும் பவேரியா பாடசாலை மாணவர்களுக்கு விடுமுறை நாளாகும். இது பிரார்த்தனை மற்றும் சிந்தனைக்கான ஒரு நாளாகும். நவம்பர் முப்பதாம் தேதி காப்பீடு வழங்குநர்களை மாற்றுவதற்கான கடைசி நாள். ஜனவரி மாதம் காப்பீடு புதுப்பிக்கப்படும். நவம்பர் முப்பதாம் தேதி கோல்ட் பாஸ் முடிவடைவதால் இளைஞர்கள் அதற்குள் மீதமுள்ள இருநூறு யூரோ கொடுப்பனவுகளை கொடுப்பனவை பயன்படுத்தி டிசம்பர் பதினைந்தாம் தேதிக்குள் ஆர்டர்களை பெற வேண்டும். கொலோன், மியூனிக் மற்றும் ஹனோவரில் சந்தைகள் நவம்பர் இருபது மற்றும் இருபத்தி நான்கு இடையில் திறந்திருக்கும். பெர்லினில் நவம்பர் முப்பது அன்று சந்தைகள் திறக்கும். ஹம்பர்கில் நவம்பர் முதலாம் திகதி அதிகாலையில் சந்தைகள் தொடங்குகிறது.